ஒவ்வொரு உயிரினமும் பிறக்கின்றன, இறக்கின்றன. நான் எதற்காக பிறந்தேன்? நான் எதற்காக இறக்கப் போகிறேன்? நான் பிறந்ததற்கு என்ன காரணம்? நான் இறக்கப் போவதற்கும் என்ன காரணம்? இது ரகசியமா அல்லது அறிவா? எது அது என்றால் ஒவ்வொன்றாக நான் விளக்கப் போகிறேன். நான் ஏன் பிறந்தேன் என்பது நிச்சயமாக எனக்கு தெரியாது. ஆனால் என் தாய் தந்தையர்களுக்கு தெரியும். அவர்கள் விரும்பினார்கள், நான் பிறந்தேன். அவர்கள் விருப்பத்தினால் நான் பிறந்தேன். பிறந்த பிறகு வளர்ந்தேன். இப்பொழுது வாழ்கிறேன். தோற்றுவித்தவர் ஒருவர். இப்பொழுது நான் இருக்கிறேன். அதற்கு பிறகு நான் எவ்வளவு காலம் இருப்பேன்? என்னை பேச வைத்தது எது? மொழிதான். அந்த மொழி யார் தந்தது? தாய், தாய்மொழி தமிழ். சரி, நான் எதற்காக இறக்க வேண்டும்? எனக்கு ஏதாவது நிபந்தனை இருக்கிறதா நீ இறக்க வேண்டும் என்று? எவ்வளோ காலம் ஒருவன் இருக்க முடியும், வாழ முடியும்? இதை யார் தீர்மானிப்பது? இதெல்லாம் கேள்விகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். நான் யார் என்று பலர் கேட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உணர்ந்தவர்கள். நான் யார் என்பதை வெளியில் சொல்லாமலே அவர்கள் இருந்தவர்கள். கேட்டாலும் சொல்வார்கள். ஆனால் அதை புரிந்து கொள்வதற்கு சிலருக்கு மிக மிக கடினம். ஒருவன் இறந்து போவதற்கு காரணம் அவனுடைய உடல்தான். ஒரு உடல் இறந்து போகும்போது உயிரும் போய்விடுகிறது. உடல் ஒரு இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எப்படி நமது இருதயம் இயங்கிக் கொண்டே இருக்கிறதோ நமது இரத்தம் குழாய்களின் மூலம் தலையிலிருந்து கால் வரை சுற்றி கொண்டே வருகிறது. எப்படி இந்த பிரபஞ்சம் சுற்றுகிறதோ அதுபோல இந்த இரத்தமும் சுற்றியே வருகிறது. நரம்பு மண்டலம், தலையிலிருந்து கால் வரை நரம்புகள் இருக்கிறது. இயக்குவதற்கு ஏதோ ஒன்று வேண்டுமல்லவா? இந்த நரம்புகள்தான். யார் கட்டளையிடுவது? கையை திற, கையை மூடு என்று யார் கட்டளையிடுவது? அது நமது மூளைதான். அது யாராவது சொல்லிக் கொடுத்தார்களா? அல்ல. தேவை. ஒரு பொருளை எடுக்க வேண்டும் என்று மனம் நினைத்தது, மூளை கட்டளை இட்டது, விரல்கள் அந்த பொருளை பற்றி கொண்டது. இப்படித்தான் உடலில் இயக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் பொழுது இந்த உணர்வுகள்தான், ஒவ்வொரு உணர்வும் குறையும் பொழுது, மறையும் பொழுது மரணம் ஏற்படுகிறது. அப்பொழுது இந்த உணர்வுகள் எங்கே இருக்கிறது? உடலில் ஐந்து புலன்களாக இருக்கிறது. அப்போ இந்த உயிரை தந்தது யார்? தாயும் தந்தை இல்லை என்றால் நான் எங்கே? நீ எங்கே? யார் எங்கே? இங்கே யாரும் இல்லை. ஓ, இறப்பதற்கு காரணம் இந்த உடலில் ஏதோது ஒரு உறுப்பு, இதயம் பாதிக்கப்படலாம், மூளை பாதிக்கப்படலாம், நுரையீரல் பாதிக்கப்படலாம், சிறுநீரகம் பாதிக்கப்படலாம். ஏதோ ஒன்று பாதிக்கப்படும் பொழுது இந்த உணர்வுகள் ஒன்றாக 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 குறைந்து கடைசியில் அமைதியாகி விடுகிறது. இப்படித்தான் மரணம் நிகழ்கிறது. இந்த மரணத்தை யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? மரணம் வரும் என்று எனக்கு தெரியுமா? நிச்சயமாக எனக்கு தெரியும். எனக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தெரியும். காரணம், அந்த இயக்கும் சக்தி இயற்கையினால் கிடைக்கக்கூடியதுதான். அது ஒன்று ஒன்றாக குறையும் பொழுது நமக்கே தெரிந்துவிடும் இறந்து விடுவோம் என்று. சில நேரங்களில் தெரியாமலே கூட அது நடந்து விடுவதும் உண்டு. எனவே நான் யார், எதற்காக பிறந்தேன், எதற்காக இறக்கப் போகிறேன் என்ற புரிதல் எனக்கு தற்பொழுது இருக்கிறது. இதை தெரிந்து கொள்பவர்களுக்கும் அது தெரியும். அதுதான் இந்த காலை பதிவு.